யாருமே கூட இல்லை, யாருமே துணையா இல்லை, யாருமே ஒரு உதவியா இல்லை அப்படின்னு ஒரு சில பெருமக்கள் இருக்கலாம். அந்த பெருமக்களுக்கு இன்னைக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிற பெருமக்களுக்கு உங்களுக்கு தெரியாம உங்க கூட இருக்கிற மூன்று உயிர்களை, நபர்களைத்தான் இன்னைக்கு நான் அடையாளம் காட்ட போறேன், நினைவு கூற ஆசைப்படுறேன். அதாவதுங்க, பெரும்பாலான மக்கள் சத்தியத்தின் வழியில நிக்கிற மக்கள் தனிச்சுதான் இருப்பாங்க. நேர்மையா இருக்கிறவங்க, உண்மையா இருக்கிறவங்க தனியா தான் இருப்பாங்க. தனியா எப்படி சொல்றது அப்படின்னா, ஏன் அப்படின்னா அவர்களுடைய கொள்கைக்கு, அவர்களுடைய நேர்மைக்கு, அவர்களுடைய உண்மைக்கு, அவர்களுடைய சத்தியமான வழிக்கு இந்த சமூகம் கை கொடுக்குமா அப்படின்னா பெரும்பாலும் கை கொடுக்காது. அப்ப அது போன்ற மக்கள் தனித்து விடப்படுவாங்க, தனித்து இருப்பாங்க. அவங்க மனசுக்குள்ள ஆயிரம் கோடி கோடான கோடி ஆசைகள் இருக்கும், எண்ணங்கள் இருக்கும், சிந்தனைகள் இருக்கும், செயல்பாடுகள் இருக்கும். யாருக்காக? அவர்களை யாரெல்லாம் வேண்டாம் என்று தள்ளி வைக்கப்படுகிறார்களோ, ஒதுங்கி நிற்கிறார்களோ அவர்களுக்காக. சரி, அப்படி தனியாக தவித்து கொண்டிருக்கிற யாருமே இல்லாத அனாதை போன்று நிற்கும் பெருமக்களுக்கு கூட நிற்கிற அந்த மூன்று நபர்கள் யார்? அதான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இன்னைக்கு இதை எதுக்கு சொல்றேன் தெரியுமா? நீங்க இது போன்று யாரும் இல்லை என்று கவலைப்பட்டீங்க, இது மாதிரி உள்ளம் கொண்ட சத்தியத்தின் வழியில வர்ற பெருமக்க கவலைப்பட்டீங்க அப்படின்னா அந்த சாமியே அநாத போல தனியா நிக்கிறதுக்கு சமம். அதனால இன்னைக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, யார் அந்த மூன்று நபர்கள்? உங்களுக்கு தெரியாம உங்க கூடவே இருக்கிற மூன்று நபர்கள் யாரு அப்படின்னா, முதல்ல எப்படி சொல்றது, நான் நல்லா தாங்க இருந்தேன், எல்லாரும் ஒன்னா தான் இருந்தாங்க. இப்ப என்னன்னு தெரியல, எல்லாரும் விலகி போயிட்டாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு குடும்பம், ஒரு தாயா, ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல எல்லாத்தையும் அனுசரிச்சு நின்னான். ஆனா இப்ப என் மனசறிஞ்சு யாருக்கு எந்த ஒரு தீய வினையும் செய்யல, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னாங்க. எங்க பசிய கூட பசியா வச்சு நாங்க மற்ற மக்களை பசியாரி அதுல கண்ணழகு பார்த்த பெருமக்கள் நாங்க, எங்களுக்கு இந்த நிலைமை இப்படி வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிற மக்களுக்கு சொல்றேன். முதல்ல என்ன அப்படின்னா, நீங்கள் செய்த தான தர்மம் இருக்குல்ல, நீங்கள் செய்த புண்ணியம் இருக்குல்ல, நீங்கள் செய்த உதவி இருக்குல்ல, அந்த உதவியால் பயன் பெற்ற நலன் பெற்ற அந்த பெருமக்களோட அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கூடவே இருக்கும், காலத்துக்கும் கூடவே இருக்கும்.
புரியுற மாதிரி சொல்றேனே, வீதியில போறீங்க, ஒரு பச்சை பிள்ளை பசியில ஒரு வறுமையில வாடி ஒரு குடும்பம் நிக்குது, மனசு பொறுக்க மாட்டுது, அப்படியே ஒரு மனசுக்குள்ள ஒரு வலி ஏற்படுது. அந்த நிலையில நாம இருந்தா நமக்கு எப்படி இருக்குங்கிற அந்த மனம் அப்படியே ஒரு மாற்றத்துல ஏதோ கையில இருக்கிறத ஒரு 10, 100, ஒரு 1000 ஒரு சாப்பாடை கொடுத்து அவர்களுடைய முகத்துல அந்த ஒரு மகிழ்ச்சி, அவர்கள் கொடுக்கிற மனசுல நினைக்கிற அந்த ஆசீர்வாதம் இருக்குல்ல, அது தெய்வ சக்தியா உங்க கூடயே நிக்கும், கூடயே நிக்கும். தனியா இருக்கும் நீங்க நினைக்காதீங்க. நீங்கள் உருவாக்கி வைத்த, நீங்கள் கொடுத்த அந்த கொடை, நீங்கள் செய்த தான தர்மம், நீங்கள் செய்த புண்ணியம், அதனால் கிடைக்கப்பெற்ற அந்த நல்ல ஆசீர்வாதங்கள் மலவோல உங்களை பாதுகாக்கும், மலவோல பாதுகாக்கும். எல்லாருக்கும் உதவி செஞ்சோம், இப்ப எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. உங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு தெரியாம உங்களை பற்றி கவலை கொண்டு இருக்கிற தெய்வ சக்திகள் எக்கச்சக்கமா ஏராளமா இருக்கும். சரிங்க, இது ஒண்ணு. இரண்டாவது என்ன, நாம செய்யற உதவினால நமக்கு கிடைக்கப்பெற்ற அந்த நன்மைகள், அந்த சக்திகள், அந்த அந்த புண்ணியங்கள், இது நம்ம கூடயே இருக்கும், கூடயே இருக்கும், கண்ணுக்கு தெரியாது. ஆனா நாம செய்யற செயல், நாம படுற கஷ்டம், நமக்கு கொடுக்கிற ஆறுதல், நமக்கு ஏற்படுற கெட்ட நேரங்களை நல்ல நேரமா மாத்தி கொடுக்கிறது, மன வழியில ஒரு சுகத்தை, ஒரு ஆறுதலை, எல்லாத்துலயும் அந்த சக்திகள் நம்மளை அப்படியே பாதுகாத்துக்கிட்டே இருக்கும். நமக்கு தெரியாது. உடல் நலம் ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். எப்படி எல்லாரும் இருக்கிறவங்களை விட நாம ஆரோக்கியமா இருப்போம், மனதளவுல திடமா இருப்போம், யாருக்கு அச்சப்பட மாட்டோம். அந்த எண்ணத்தை அப்படியே அந்த உயரிய தன்மையில வச்சுக்கிட்டே இருக்கும். சரி, இது ஒண்ணு. இரண்டாவது என்ன அப்படின்னா, உங்களுடைய முன்னோர்கள் யாரு? தாய் தந்தையர், தாத்தன் பாட்டி, பாட்டன் பூட்டன் ஓட்டன் அப்படின்னு உங்களுடைய முன்னோர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு பாசத்தை அள்ளி இறைச்சு, யாரெல்லாம் உங்களை ஊட்டி வளர்த்து என் புள்ள கஷ்டப்படக்கூடாது, என் பிள்ளை மனதளவுல, உடல் அளவுல, பொருள் அளவுல, பொருளாதார அளவுல கஷ்டப்படக்கூடாதுன்னு உங்களை பார்த்து பார்த்து இந்த பூமியில் வளர்த்து எடுத்தாங்களோ அந்த ஆன்மாக்கள், அந்த ஆத்மாக்கள், அந்த சக்திகள் உங்க கூடவே இருக்கும், கூடவே இருக்கும், விட்டு விலகவே விலகாது. அப்ப உங்களுக்கு தெரியாம என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய தாய் தந்தையர்கள் அவர்கள் இயற்கையாக ஐம்பூதங்களாக, காற்றாக, நீராக, நெருப்பாக, ஆகாயமாக, இது போன்ற ஐம்பூதங்கள்ல அழகா நம்ம கூடயே இருப்பாங்க. இதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு, ஏற்றுக்கொள்ள மாதிரியா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
நன்மக்களுக்கு இந்த இயற்கை உதவி செய்யுங்க. நன்மக்களுக்கு இது போன்ற அந்த இறை சக்திகள், இது போன்ற அந்த அவர்கள் செய்த அந்த நன்மைகள் இருக்குல்ல, அது திருப்பி அவங்களை அப்படியே பொத்தி பொத்தி பாதுகாக்க. நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு எந்த ஒரு காலத்திலையும் அது போன்று தனித்து தனியா நிக்கிற மக்களுக்கு பாதிப்பு வராது, பாதிப்பு வர விடாது. ஏன்? அவர்கள் கடைபிடிச்ச வழி, அவர்கள் கொண்ட உயரிய நோக்கம், கொள்கை, எண்ணம், சிந்தனை. சரி, இது இரண்டாவது. மூன்றாவது என்ன? யாரு உங்க கூடயே இருக்கா? உங்களுக்கே தெரியல, யாருமே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க, அனாதை போல நிக்கிறோம்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு தெரியாம உங்க கூட இருக்கிற அந்த மூன்றாவது நபர் யாரு தெரியுமா? உங்களை இந்த உலகத்துல இந்த மண்ணுல வாரிசு விருத்தியா வரத்தை கொடுத்து உருவாக்குன நீங்க வணங்குற குலசாமி. அதாவது இந்த ரெண்டு விஷயத்தை விட இந்த விஷயம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும் உங்களுக்கு. எப்படி அப்படின்னா, குலசாமி இருக்குல்ல, குலசாமியில ஒரு 1000 பிள்ளை இருந்தாலும் அந்த 1000 பிள்ளைகள்ல கெட்டது செய்யற, கெட்ட வினைகள் செய்யற பிள்ளைய கூட கடைசி வரைக்கும் அந்த சாமி கைவிடாது, கடைசி வரைக்கும் கைவிடாது. ஆனா இது போன்று நல்ல அந்த தெய்வத்துக்காக, அந்த தெய்வ எல்லைக்காக, அந்த தெய்வங்களுக்காக, அந்த தெய்வ உறவுகளுக்காக, உங்களுடைய உறவுகளுக்காக, நல்ல எண்ணங்களுக்காக நீங்கள் செய்து அதனால் நீங்கள் தனியாக தவிச்சு நீங்க நிக்கிறீங்க அப்படின்னா அந்த சாமி உங்களை இதயத்துல வைக்குங்க, இதயத்துல வைக்கும். நீங்க வணங்குற சாமி இதயத்துல வைக்கும். ஏன், எதுக்காக தனியா தவிச்சு விட போடுறோம் அப்படின்னா, தெய்வத்துக்காக நல்ல ஒரு நிலையை உருவாக்கணும். எப்படி இந்த தலை சத்தியத்திற்கு மட்டுமே தலை தூக்கி நிக்கணும், வேற எங்கேயும் தலை குனியக்கூடாது அப்படின்னு அந்த தெய்வங்களுக்காக உங்களை பற்றி இல்லாம மற்றவர்களை பற்றி நீங்கள் சிந்திச்சு நீங்கள் செய்த செயலால் தனிச்சு விட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த சாமி உங்களை, உங்க குலசாமி உங்களை இதயத்துல வைக்கும், நெஞ்சுக்கு நெருக்கமா வைக்கும். உங்களை தொட்டா அந்த சாமியை தொட்டதுக்கு சமம். நீங்க படுற வேதனை இருக்குல்ல, நீங்க படுற கஷ்டம் இருக்குல்ல, அந்த கஷ்டத்தை அந்த சாமி படும். அந்த பொன்மேனி நீங்க ஒரு சாமியாடியாவே இருக்கீங்க, தெய்வம் உங்க மேல இறங்குது, ஆனா இருந்தாலும் நீங்க தனியா நீங்க தவிச்சு விட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களை தொடும் எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் உங்க சாமி அதை அனுபவிக்க, கஷ்டங்களாக இருந்தாலும் உங்க மேல வர்ற சாமியும் அதை அனுபவிக்கும். சரி, அது எப்படி கூட நிற்கும்? அந்த சாமி எப்படி கூட நிற்கும் அப்படின்னா, பார்த்துக்கிட்டே இருக்கான், எல்லாத்தையும் பார்க்க. என் பிள்ளைக்கு யார் எந்தெந்த கை தொடுது, எந்தெந்த கை அதை தள்ளி விடுது, யாராரு பள்ளம் பறிக்கிறா, யாராரு அதை தூக்கி மேல வைக்கிறான்னு எல்லாத்தையும் பார்த்து கணிச்சுக்கிட்டே இருக்கான், கணிச்சுக்கிட்டே இருக்கான், எழுதி வைக்கும். ஒரு கால நேரம் வரும்போது ஒரு கணத்துல எல்லாத்தையும் மாத்தும், எல்லாத்தையும் மாத்தும். இரவை பகலா மாத்தும், பகலை இரவா மாத்தும். தீய எண்ணம் கொண்ட மக்களை நன்மக்களா மாத்தும், கல்லனை கூட நல்லவனா மாத்தும். அது போன்ற ஒரு சக்தியை வெளிப்படுத்தும். ஒரு கணம், ஒரு கணத்துல நடக்கும். ஒரு காட்டாறு வெள்ளம் வந்து இருக்கிற குப்பைகள் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போய் சுத்தம் செஞ்சா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு கணத்துல எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு 8 திசைகள்ல இருக்கிற எல்லாத்தையும் சரி பண்ணும். தீய வினையாவும் இருக்கலாம், தீய செயலாவும் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணி உங்களை நீங்கள் மனசுல கோட்டை கட்டி வச்சிருப்பீங்கல்ல, அந்த உறவுகள், அந்த மக்கள், அந்த தெய்வம், அந்த எண்ணம் நிறைவேற எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வந்து ஒரு கணத்துல உங்க முன்னாடி நிப்பாட்டி விட்டுரும். சத்தியமா நினைக்க எழுதி வச்சுக்கோங்க. அதான் குலசாமி, மனுஷனுக்கு மீறின சக்தி. அந்த தெய்வம் உங்க கூடயே இருக்கும், கவலையே படக்கூடாது, கூடவே இருக்கும், காலத்துக்கு நிற்கும். இந்த இரண்டு முன்னோர்கள் பழி பாவ தோஷங்களால் முன்னோர்கள் பேசாம விட்டாலும், நாம நல்லதே செய்யல அப்படின்னு தான தர்மங்களால எந்த ஒரு நன்மையும் கிடைக்காவிட்டாலும், இந்த மூணாவது சொன்ன குலசாமி யாரு விட்டாலும் உங்களை விடாது, கூடயே நிற்கும், கைபிடிச்சு நிற்கும், கரம் பிடிச்சு நிற்கும். வழக்கையா இடக்கையா உங்களுக்கு ஒரு ஆறுதலா உங்க அழுகைய கண் துடைக்கிற ஒரு அழகான ஒரு பக்குவத்துல அந்த சாமி உங்க பக்கத்திலே நிக்கிங்க. ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப துடியா நிக்கும். நடக்க போறது நடந்தது, இது நடக்க போகுதுன்னு ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்க தனியா இல்ல, உன் கூட ஆலமரம் அரச மரம் மாதிரி நான் நிக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு செயல்கள்ல இருந்து உங்களை பாதுகாக்கும். பாரு, இது நடக்க போகுது, தவறு, இதை சரி பண்ணிக்க, இதை விழிச்சுக்க, இது உனக்கு நடந்துருச்சு, இது நடக்க போகுது, இதனுடைய முகத்தை பாரு, இந்த முகத்தை பாருன்னு எல்லாத்தையும் படம் போட்டு அந்த நன்மக்களுக்கு காட்டும், வெளிச்சத்தை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். இவ்வளவுதான் கஷ்டங்களானாலும் அந்த சாமி ஒரு கணத்துல அப்படியே தொடச்சு எடுத்துருங்க, கவலைப்படாதீங்க. தனியா இது போன்று தெய்வ நிலையால் மனம் பாடி நிக்கிற மக்க கவலைப்படாதீங்க. உலகத்தையே காட்டி காக்கிற சாமி உங்க கூட தாங்க இருக்கு. எல்லாருக்கும் கிடைக்காத அழகான தான தர்மங்களால் வந்த நன்மைகள் சக்திகள் உங்ககிட்ட தான் இருக்கு. அன்பா பாசமா உங்களை வளர்த்தெடுத்த முன்னோர்களின் சக்திகள் உங்க கூட தான் இருக்கு. அதனால நாங்கள் தனியாக இருக்கிறோம் என்று ஒரு கணம் கூட நீங்க நினைக்கவே கூடாது. சாமி இருக்குங்க, மலை போல இருக்குங்க சாமி, உயரத்துல உங்களை உட்கார வச்சிருக்குங்க. காரணம் என்ன? நீங்க கொண்ட அந்த நீதி, உண்மை, சத்தியம், நேர்மை, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த எண்ணம், நாம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த எண்ணத்துக்கு சாமி உங்களை மலை மேல தூக்கி மார்புல தட்டி நெஞ்சுக்கு நெருக்கமா இதயத்துல கோட்டை கட்டி உங்களை வாழ வைக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு, வலிகள்ல வேதனைகள்ல இது போன்று தனியாக தவிச்சு வாடும் பெருமக்களுக்கு இந்த பதிவை சமர்ப்பிக்கிற. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.